என்னதான் வெயிட் லாஸ்க்கு இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் நிறையா பேர் கேட்குற கேள்வி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அதை முத போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஒன் டே நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணேன், என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நேற்று நான் மூணு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். மொதல் டிப்ஸ் ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுறது. பாருங்கள், ஒரு தாளிசத்துக்கு இத்தினோண்டு ஆயில் தான் ஊற்றி தாளிசம் பண்ணுறேன். பட் இப்படி நம்ம தாளிசம் பண்ணும்போது கீழே கருகுமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். இந்த மாதிரி நம்ம தாளிசம் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக அழகாக நமக்கு வதங்கி வந்துடும். அதனால எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ஸோ சமைக்கும்போது ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணி சமைங்க. காய் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. அப்புறமா என்ன குழம்பா இருந்தாலும் நீங்கள் அதில் எக்ஸ்ட்ரா காய்கறி கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு முருங்கைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். இருந்தாலும் அதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளைக்கூடு, அதுக்கப்புறம் சின்ன உள்ளி நிறையா எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த அளவுக்கு நார்ச்சத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் இருக்கும். ஸோ வந்து வெயிட் லாஸ் அப்போ வந்து கண்டிப்பாக நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அது வந்து இப்போ மட்டும் பண்ணுறதா இருக்கக்கூடாது, நம்ம லைஃப் லாங் பண்ணக்கூடியதாக இருக்கணும். ஸோ வந்து அந்த மாதிரி டிப்ஸை மட்டுமே எடுத்துக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்டர் டயட் அந்த மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஒரு ஒன் வீக் வேணால் பண்ணலாம், அதுலேயே தலைவலி வந்து சுருண்டு உளுந்துருவோம். ஆனால் ஆயில் கம்மியாக சேர்க்குறது அப்படிங்கிறது நம்ம லைஃப் லாங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸையே நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. அப்புறம் நிறைய காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் கூட இன்றைக்கி நிறையா முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெயிட் லாஸ்க்கு பார்லி அது இதுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடாம நம்ம சாப்பிட்றதுலேயே கொஞ்சம் சத்தை அதிகரித்து கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க. இல்லைனா ஏதாவது ஒரு பொருளை தண்ணி நிறையா நிரப்பி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வாட்டர் கண்டிப்பாக குடிச்சிருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் இதையே பழக்கி விட்டுருங்க. இது வந்து கண்டிப்பாகவே எப்போவுமே பண்ணக்கூடிய டிப்ஸ் தான். ஸோ இதை நம்ம லைஃப் லாங் ஃபாலோ பண்ணலாம். பாப்பாவுக்கு ரெண்டு கண்ணமும் வீங்கியிருக்கு. அடிக்கடி பல்வலிக்கணும்னு சொல்கிறா. ஸோ பல்வலினாலே வீங்கியிருக்கா இல்லைன்னா அம்மம் போட்டிருக்கானே எனக்கு தெரியல சுத்தமாக. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னாக்கி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நேற்றுலேருந்து ஃபேஸ் நல்லா உதச்சிட்டு இருக்கு. ஸோ வந்து அம்மம் போட்டிருக்கா என்னன்னு என்னாலவே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அக்ஷித் பேட்டை நம்ம கோயிலை வச்சே கொண்டாடிட்டோம். ஸோ அவனுக்கு வந்து அவங்க சித்தி விஜிலா சித்தி வந்து அவனுக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கிஃப்ட் அவன் இங்கே வச்சு தான் ஓப்பன் பண்ண போகிறான். என்னோடய பசங்களை பொறுத்தவரையில் என்னென்ன கிஃப்ட் அவங்களுக்கு பெருசு பெருசாக கொடுத்தாலும் அது பெருசாகவே தெரியாது. ஆனால் பென்னு, பென்சிலு, பாக்ஸு, இப்படி பேக்கு, ஸ்கூல் சம்மந்தப்பட்ட கிஃப்ட்டு கொடுத்தா எங்கள் அக்ஷயத்துக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். அவங்க சித்திக்கும் அது எப்படியோ தெரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்கு வந்து பென்னு, பென்சில், எரேசர் எல்லாமே வாங்கி அழகாக கிஃப்ட் பாக்ஸில் வச்சு கிஃப்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அக்ஷித் பேர்டேக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வீடியோ போடுறதுனால அக்ஷித்துக்கு எல்லாரும் பர்த்டே விஷ் பண்ணிக்கோங்க. என்னோடய பிள்ளைக்கு பத்து வயசு பிறந்துடுச்சு. ஸோ எல்லாரும் அக்ஷித்துக்கு கண்டிப்பாக விஷ் பண்ணிடுங்க.
மார்னிங் வந்து பல் தேய்ச்சிட்டு வெறும் தண்ணியை தவிர எதுவுமே நான் இன்னும் சாப்பிடலை. தண்ணி மட்டும் தான் காலையில் குடிச்சிருந்தேன். கரெக்டாக மணி நைன் தேர்ட்டி ஆகிட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டுட்டு வரதுக்கு. வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு சுற்றி பார்க்கும்போது எக்கு, முருங்கைக்காய் குழம்பு, சாப்பாடு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பானை கஞ்சி இருந்தது. ஸோ இந்த கஞ்சை வந்து அப்படியே நம்ம தூர ஊற்றுறதுக்கும் மனசு இல்லை, அதனால் இன்றைக்கி கஞ்சே குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். வெயிட் லாஸ்க்கு கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகாதீங்க. நம்ம எந்த பொருளையுமே அதை எப்படி சாப்பிடணும், எவ்வளோ அளவு சாப்பிடணும்னு தெரிஞ்சாலே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மெயின்டைனும் பண்ணலாம். ஸோ வந்து நான் கஞ்சி வந்து கொஞ்சோண்டு தான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து வெறும் கஞ்சி மட்டும் குடித்தோன்னா நமக்கு கார்போஹைட்ரேட் மட்டும் தான் உள்ளே போகும். ஸோ நான் இதில் வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் சேர்க்குறதுக்காக தயிர் எடுத்துக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராமுக்குள்ளே கொஞ்சம் தயிர் எடுத்துக்கிட்டேன். தயிர் ஊற்றிட்டு அப்படியே இதில் வந்து நிறச்சி தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குடித்தா வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு பழைய சாதத்தில் தயிர் ஊற்றி கொஞ்சோண்டு சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், எனக்கு மிளகா பிடிக்காது. ஸோ நான் வந்து சின்ன உள்ளி மட்டும் போட்டு அப்படி குடித்தேன். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கஞ்சி கூட்டுக்கு வத்தல், அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் எடுத்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் கெயினும் அதிகமாக ஆகிரும். ஸோ அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்காதீங்க. கூட்டுக்கும் அதே மாதிரி காய்கறியோ ப்ரோட்டீன் சத்து மிக்கதாக ஒரு ஆம்லேட் அந்த மாதிரியோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கஞ்சிக்கு என்ன எடுத்திருக்கேன்னா அந்த முருங்கைக்காயெல்லாம் குழம்புலேருந்து அப்படியே அரிச்சு எடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு காய்கறி தான் அவ்வளோவா சேரலை. ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எக்கும் எடுத்துக்கிட்டேன். பழைய கஞ்சிக்கு பச்சை முட்டை காம்பினேஷன் கொஞ்சம் கேவலமாக இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம சாப்பிட்டா நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி புளி தக்காளி போட்டு ஒரு ஆம்லேட் போட்டு எடுத்தீங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோதாங்க, இதுதாங்க என்னோடய மார்னிங் சாப்பாடு. இதில் ப்ரோட்டீன் சத்தும் இருக்குது, காய்கறியும் இருக்குது. அதனால நமக்கு கண்டிப்பாக மதியம் வரைக்கும் அந்தளவுக்கு பசிக்காது. இடையில ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய பேர் வெயிட் லாஸ் அப்போ எடுத்துப்போங்க. நான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி சாப்பிட்றதுனால எனக்கு வந்து வயிறு பசி அந்தளவுக்கு வராது. ஆனால் இப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக நல்லா எண்ணெய் ஐட்டம், இனிப்பு எல்லாம் சாப்பிட்டதுனால இப்போ கொஞ்சம் பசிக்க வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். இப்போதைக்கு நல்லா வயிறு ஃபில்லிங்காக நல்லா சாப்பிட்டாச்சு. எப்போவுமே காலையிலையோ மதியமோ சாயந்தரமோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு குட்டி குட்டி வேலை செய்யுங்க. அதாவது கொஞ்சம் ஏதாவது எடுத்துக்கொண்டு வெளியே தட்ட போகிறது, அந்த மாதிரி கொஞ்சம் நடக்கிற மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா ஈஸியாக அது வந்து டைஜஸ்ட் ஆகும். அதனாலவும் வெயிட் லாஸ் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு இருக்கும். அதனால சாப்பிட்டதுக்கு அப்புறமா எப்போவுமே ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொஞ்சம் நடங்க. வீட்டில் அங்கங்கே ஸ்நாக்ஸ் கடத்த அதை பார்த்தாலே நமக்கு பசிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் தூரம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வைங்க. நான் அன்னைக்கு எனக்கு ஸ்நாக்ஸுக்கு வேர்க்கடலை தான் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு எப்படி எப்படியும் தெரியும் பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ரெண்டு மூணு நாளாக ஹெவியாக சாப்பிட்டதுனால எனக்கு பசிக்கும். அதனால தான் நான் வந்து வேர்க்கடலை எடுத்து ஒரு கையளவு வேர்க்கடலை அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டேன். மதியத்துக்கு சாதத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டு அதே முருங்கைக்காய் குழம்பு முட்டையை தான் எடுத்துக்கிட்டேன். சாப்பாடை பொறுத்த வரையில எனக்கே சொல்லி சொல்லி போர் அடிக்குதுங்க. கண்டிப்பாக சாப்பாட்டில் ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் காய்கறி நார்ச்சத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதம் கொஞ்சம் கம்மியான அளவு எடுத்துக்கோங்க. புதுசாக சாதத்தை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா அது நம்மளோட இயற்கையான உணவு. ஸோ அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு பத்தாதே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சோண்டு வாட்டர் மெலனோ பப்பாயாவோ ஏதாவது ஒரு பழத்தை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பசிக்காது. அதே மாதிரி ஈவினிங் சாப்பாட்டுக்கு ஒரு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும். அப்படி இல்லாமல் சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மந்த் கூடும், அவ்வளோதான். ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை நல்லா சாப்பிட்டதுனால பசங்களுக்கு சாப்பாடு அள்ளி கொடுக்கும்போது மட்டும் ஒரு ரெண்டு வாய் ஒரு ஆறு மணி ஆறே கால் அளவில் சாப்பிட்டேன். நல்லா பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே நான் சாப்பாடு தான் சாப்பிட்ருக்கேன். ஆனாலும் வெயிட் லாஸ் நமக்கு ஆகும். Because நம்ம வந்து எல்லா சரிவிகித உணவு எல்லா சத்தையுமே எடுத்திருக்கோம். அதே மாதிரி சாதத்தோட அளவு கம்மியாக எடுத்ததுனால நமக்கு கேலரியும் அந்தளவுக்கு கூடாது. ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது முக்கியம் இல்லை, அதை எந்த அளவு சாப்பிட்றோம், எதில் கேலரி கம்மியாக இருக்கோ அதை அதிகமாக சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாலே கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இன்றைக்கான வெயிட் லாஸ் டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்போவுமே ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க. மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் கிட்ட அப்படியே இழுத்து அப்படியே சாப்பாடை நைன் ஓ கிளாக் மாற்றிக்கோங்க. நைட்டு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் வரை வெறும் தண்ணி மட்டும் குடிங்க. எல்லாரையும் சுகர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே சுகர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சோண்டு ஐஸ்கிரீம் அக்ஷித்ரா வாங்கி ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு சாப்பிட்டுட்டு தான் கொடுத்தேன். ஸோ வந்து அதனால் வெயிட் ஆனால் அந்தளவுக்கு ஏறாது, இருந்தாலும் அது கொஞ்சம் கேலரியாவது நமக்கு கூட்டம் தான் செய்யும். நேற்றுக்கு இருந்த வெயிட்டை விட இன்றைக்கி ஒரு பதினஞ்சு கிராம் கம்மியாக இருக்குது. வெயிட் லாஸில் பதினஞ்சு கிராம்ங்கிறதே ரொம்ப பெருசு தான். ஸோ இன்றைக்கி பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்கு.